மின்தடை குறித்து நாளை வெளியாகவுள்ள முக்கிய தகவல். நாடு முழுவதும் இன்று ஏற்பட்ட மின்சார தடை தொடர்பான விரிவான தகவல்கள் நாளை வெளியிடப்படும் என்று இலங்கை மின்சார சபையின் தலைவர் திலக் சியாம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் அனைத்து பகுதிகளுக்கும் மின்சாரம் மீண்டும் வழங்கப்பட்டுள்ளதாக எரிசக்தி அமைச்சகம் அறிவித்துள்ளது. இதற்கிடையில் அனைத்து மின் இணைப்பு துணை மின் நிலையங்களுக்கும் மின்சாரம் வழமைக்கு திரும்பியுள்ளதாக இலங்கை மின்சார சபையின் தலைவர் திலக் சியாம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். இருப்பினும் பல இடங்களில் இரண்டாம் நிலை மின் இணைப்புகளில் மின்சார விநியோகத்தில் சிறிய இடையூறுகள் இருப்பதாகவும் இந்த சேவைகளை விரைவில் மீட்டெடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாணந்துறை துணை மின் நிலையத்தில் ஏற்பட்ட ஒரு கோளாறு காரணமாக இன்று காலை பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணியளவில் நாடு முழுவதும் மின்தடை ஏற்பட்டது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து மின்சார அமைப்பில் ஏற்பட்ட சமநிலை தன்மையே மின்தடைக்கு காரணம் என்று மின்சார சபையின் தலைவர் திலக் சியாம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். இருப்பினும் மின்சார வாரியம் அமைப்பை மீட்டெடுக்க நடவடிக்கை எடுத்த போதிலும் இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் பணிகள் தடைப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கட்டுநாயக்க விமான நிலையம் உட்பட பல பகுதிகளுக்கு பிற்பகல் இரண்டு மணியளவில் மின்சாரம் வழங்கப்பட்டதாகவும் மாலை ஐந்து மணியளவில் மின்சாரம் கிட்டத்தட்ட அனைத்து பகுதிகளுக்கும் முழுமையாக வழங்கப்பட்டதாகவும் இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. அதேவேளை பாணந்துறை மின் இணைப்பு துணை மின் நிலையத்தில் குரங்கு ஒன்று குதித்ததால் ஏற்பட்ட விபத்து தான் இந்த மின்தடைக்கு காரணம் என்று எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி குறிப்பிடுகின்றார். இருப்பினும் இந்த விவகாரம் குறித்து மேலும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது.